ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கொடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து வயது சிறுவன், சரிங்களா? அவனுக்கு பேச்சு வந்து வரல, அதாவது சுத்தமாக வரல இல்லை, பேச்சு வந்து ஃப்ளோ. இப்போ ஐந்து வயது குழந்தை பேசக்கூடிய அளவுக்கு அவன் பேசலை, கொஞ்சம் வம்பாக தான், ரிஸ்க்காக தான் பேசுகிறான், அளவாக தான் பேசுகிறான். அது மாதிரியான ஒரு ஆய்வு. இது ஏன், எப்படி, எப்போ சரியாகும் அப்படின்றது அவங்களோட கேள்வி, சரிங்களா? நம்ம அதை பார்க்கலாம். இந்த ஜா இந்த சிறுவனோட ஜென்ம லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம். தற்போது போய்கிட்டு இருக்கக்கூடிய அட்சய லக்னமானது கடக லக்னம், பூசம் நான்காம் பாதம். லக்னாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அவர் பனிரெண்டில் விரயஸ்தானத்தில். நட்சத்திரம் பூசம் நான்கு, சனி பகவான் எங்கே உட்காந்துருக்காங்கன்னா ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்துல நோய் ஸ்தானத்தில், சரிங்களா? அப்போது நம்ம அதுக்கப்புறம் இது கண், அதாவது வந்து வாயின்னு சொன்னோன்னா நம்ம ரெண்டாம் இடம், பேச்சுன்றது ரெண்டாம் இடம். இந்த ரெண்டாம் இடத்தை பார்ப்போம். ரெண்டாம் இடத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அவங்க எங்கே இருக்காங்கன்னா இந்த ரெண்டுக்கு எட்டாம் இடத்துல, அதாவது இந்த ரெண்டாம் இடத்திற்கு எட்டாம் இடத்தில் இருப்பது ஒரு தீராத பிரச்சனை, பேச்சு சார்ந்த ஒரு தீராத பிரச்சனையை கொடுக்குமானா நிச்சயமாக கொடுக்கும், சரிங்களா? இந்த சூரியன் அங்கே இருப்பதனாலும், அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிர பகவான், இந்த பூசம் நான்கு போகும்போது இந்த சுக்கிர பகவான் வந்து இந்த கா அதாவது வாய்க்கு ஆறாம் இடத்தில் இருப்பது வாய் சார்ந்த ஒரு பிரச்சனை உண்டானா நிச்சயமாக இருக்குது. லக்னாதிபதி எட்டில், சரி லக்னாதிபதி எட்டில், இந்த பூசம் நான்கு போகும்போது சுக்கிரன் ஆறில். அப்போது வாய், பேச்சு அது சார்ந்த பிரச்சனை இருக்குமா? நிச்சயமாக இருக்கும். சரி, நம்ம பேச்சு அப்படின்னு சொல்லும்போதே மூன்றாம் இடத்தை எடுத்துக்கலாம். மூன்றாம் இடம்ன்றது காது, பேச்சுன்றது இரண்டாம் இடம், மூணுன்றது காது. அதாவது காதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஏன்னா பேச்சுனாலே காது சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த காதுக்கான மூன்றாம் இடத்திற்கான அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் எங்கே இருக்காங்கன்னா இந்த மூன்றாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல, இந்த மூணுக்கு ஆறில், ஏஎல்பிக்கு எட்டில் இருக்கலாமான்னா காது சார்ந்த பிரச்சனையும் இந்த ஜாதகருக்கு நிச்சயமாக இருக்குது அப்படின்றத நம்மளை பார்த்தோன்னா தெரியுது. சரி, ஒவ்வொரு இதுக்கும் வீரியங்களை பார்த்துக்கலாம். அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு கிர இடங்களுக்கும் வீரியத்தை பார்க்கும்போது இந்த அதாவது இந்த கா வாய்க்கான எட்டாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அதாவது பேச்சுக்கு எட்டாம் அதிபதி குரு பகவான். அவர் எங்கே உட்காந்துருக்காங்கன்னா இந்த ஏஎல்பிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக மறுபடியும் அந்த எட்டாம் இடத்தையே பார்க்குறார்.
ஐந்தாம் பார்வையாக அந்த எட்டாம் இடத்தையே பார்ப்பது அந்த பிரச்சனை இன்னும் கொஞ்சம் வீரியமாக்கியிருக்குமானா நிச்சயமாக ஆக்கியிருக்கும். சரி, இந்த காதுக்கான எட்டாம் இடம் யார் அப்படின்னு பார்த்தா இந்த காது காதுக்கு எட்டாம் அதிபதி யாருன்னு பார்த்தா எட்டாம் இடம் மேஷம், அதோட அதிபதி செவ்வாய். அவர் எங்கே உட்காந்துருக்காரு? அதே லக்னத்தில் உட்காந்துருக்கிறதும் காது சார்ந்த ஒரு தீராத பிரச்சனையை கொடுத்துருமானா நிச்சயமாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதனால் இது தொடர்ந்து இந்த பிரச்சனை உங்களுக்கு இந்த ALP லக்னம் மாறுற வரைக்கும் இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்கும். ஏன்னா பூசம் நாலு தான் போகுது, அடுத்து ஆயிலையும் ஒன்று ரெண்டு மூணு நாலு நான்கு வருடம் ஐந்து மாதங்கள் ப்ளஸ் இதில் இருக்கலாம் சேர்த்து ஒரு ஐந்து வருட காலங்கள் இந்த பிரச்சனை இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். சரி, அதுக்கப்புறம் ALP சிம்மமாக வந்துடுது. அப்போது இந்த சிம்மம் வரும்போது இந்த லக்னாதிபதி சூரியன் மறுபடியும் ஜாதகருக்கு எட்டாம் இடத்துல, அப்போ ஜாதகர் தீராத பிரச்சனையோடு இருப்பாங்களான்னா நிச்சயமாக இருப்பாங்க. அப்போது வாய் பேச்சு அப்படின்றதுக்கான அதிபதி யார் பார்த்தீங்கன்னா புதன். அவர் எங்கே? இந்த வாய்க்கு ஆறாம் இடத்துல. அப்போது அதுக்கப்புறம் அப்பையும் காது அப்படின்னு பார்க்கும்போது காதுக்கான அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது காதுக்கான இடம் துலாம், அதோட அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவங்க எங்கே இருக்காங்கன்னா இந்த காதுக்கு நான்காம் இடத்தில் இருந்தாலும் இந்த காதுக்கு எட்டாம் இடத்தோட அதிபதியும் சுக்கிரன் தான். இந்த காதுக்கு எட்டாம் இடத்தோட அதிபதி சுக்கிரன் ஜாதகருக்கு ஆறாம் இடத்தில் இருப்பது காது சார்ந்த ஒரு பிரச்சனையும் லக்னம் மாறின பிறகு இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா இந்த சிறுவன் வந்து கா வளர்ந்து வந்தாலும் இயல்பாக நம்மளை மாதிரி ஒரு நார்மலாக மனிதர்கள், இயல்பான ஒரு சாதாரண மனிதர் மாதிரி பேச முடியுமானா நிச்சயமாக பேசுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். கொஞ்சம் ஓவர் ப்ராக்டிஸ் கொடுத்தா ஏதாவது இருக்கிறத கொஞ்சம் மீட்டு கொண்டு வரலாம் அப்படின்றத மாதிரி அவங்களுக்கு சொல்லிட்டோம். நீங்கள் சில சிகிச்சைகள் எடுத்திங்கன்னா காது சார்ந்த பிரச்சனைகளுக்கு சில சிகிச்சைகள் எடுத்துக்கங்க. எடுத்திங்கன்னா கொஞ்சம் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இயல்பாக ச எல்லோரும் மாதிரி பேசுவாங்களான்னா அதுக்கான கிரக நிலைகள் அவங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி முடிச்சிட்டோம். அதனால் ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. நம்ம பரிகாரம் சரியாகும்னா தான் நம்ம பரிகாரம் சொல்லுவோம். இருந்தாலும் நாம் வந்து நீங்கள் ஒரு சில பரிகாரங்களை சின்ன எளிமையான பரிகாரங்களை சொல்லியிருக்கோம். அவங்களுமே வந்து அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி ஒரு எளிமையான ஆய்வு முறையை வந்து அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் தான் பார்க்க முடியும். இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதருக்கு நன்றி கூறி இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னும் ஒரு வித்தியாசமான ஜாதகத்தை இன்னும் எளிமையாக எப்படி ஆய்வு பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ஜாதக முறையை கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி இந்த ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்களும் எங்களோட நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். நன்றி.